Good evening. என்னுடைய பேர் பாலாஜி. நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஸ்பெஷல் கிரேட் ஃபோர்மனாக இருக்கேன். நான் இந்த Oxyplus மெடிக்கல் வெல்னஸ் சென்டருக்கு கடந்த ஒன் இயர்க்கு முன்னாடி வந்தேன். நான் இங்கே வந்து டாக்டர் sibee சாரை பார்க்கும்போது எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. ஒன்று முக்கியமாக சொன்னால் டயபெட்டிக்கு, இன்னொன்று என்னால் இந்த மாதிரி உட்கார முடியாது, நிற்க முடியாது. நான் ஃபீல்டு ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபீல்டு ஒர்க் பண்ணிவிட்டு இந்த ஆர்மி எரெக்ஷன்லாம் எலக்ட்ரிசிட்டி போர்டில் பண்ணும்போது கம்பல்சரி நான் நின்று தான் ஆகணும், வேலையாட்களை சூப்பர்வைட் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அதுவே என்னால் நிற்க முடியாது. என்னுடைய கணுக்கால்லாம் வீக்கம் கொடுத்துடும். தொடைகள் வந்து பார்த்திங்கன்னா அண்டர் தொடை அண்டர் டைஸ்லலாம் ஃபுல்லாக பெயின் இருக்கும். ரொம்ப சோர்வாகிடுவேன், ரொம்ப முடியாமல் போயிடுவேன். சுகரும் எனக்கு அப்நார்மலாக ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தது. முந்நூறு போகும், முந்நூற்றம்பது போகும், நானூறு போகும் அப்படி இருந்துச்சு. கடைசியாக எவ்வளோ மெடிசின்ஸ் பார்த்துட்டேன். எம்காப்ஸில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். பல விதமான டாக்டர்ஸை பார்த்துருக்கேன், நியூரோஸை பார்த்துருக்கேன், சில எக்ஸலண்ட் கேர் போல் சில ஹாஸ்பிட்டலும் நான் போயிட்டு வந்திருக்கேன். அப்படியே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, என்னுடைய வியாதி குறைஞ்ச மாதிரி இல்லை. டே பை டே நான் சாப்பிட்ற மெடிசனுடைய அளவுகள் தான் அதிகமாகிட்டு இருந்தது. டயபெட்டிக்கு இன்ஜெக்ஷனும் எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல டென் யூனிட்ஸ் இருந்தால் அப்புறம் டுவெண்ட்டி யூனிட்ஸ், தேர்ட்டி யூனிட்ஸ் இப்படி ஏறிட்டே இருந்தது. ஒரு நாள் நண்பர் மூலிமா கேள்விப்பட்டு தான் டாக்டர் sibee சாரை வந்து பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் இந்த ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னால் நம்ப மாட்டேன். இப்போ திடீர்னு சொல்கிறதுனால நான் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரல. நான் இப்போது டயபெட்டிக்கை பொறுத்த வரைக்கும் இன்ஜெக்ஷன் அவாய்ட் பண்ணியாச்சு. மெடிசன் நாலு மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தேன், அதையும் எடுத்துகிட்டு ரெண்டே ரெண்டு மெடிசன் தான், மார்னிங் ஒன்று, நைட்டு ஒன்று. அதுவும் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப லோ பவர் உள்ள மெடிசன் தான் சாப்பிட்றேன். என்னுடைய சியாட்டிகா ப்ராப்ளம்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிடுச்சு. என்னுடைய கணுக்கால் வீக்கமோ ஸ்வெல்லிங்கோ எதுவுமே கிடையாது. இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னுடைய பாடி வெயிட்டும் இப்போ வந்து நார்மலாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் அப் நார்மலாக நைன்ட்டி, எயிட்டி, செவன்ட்டி ஃபைவ் அப்படி போயிட்டு போயிட்டு இருக்கும். சடனாக இறங்கும். திடீர்னு ஒரு ஃபைன் மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஏறிட்டுருக்கும். ஆனால் இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்குமே இந்த ஸ்பைனல் கார்டு தான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அவர் ஒரு எக்ஸ்ரேலேயே சொன்னார். எனக்கு அதிகமான பொருள் செலவு இல்லை, மருந்து மாத்திரைகள் இல்லை, சரி இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுக்கும்பொழுது.